அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனல் மூலிமா நிறைய விவசாயிகள் வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரிசல்ட் வந்து போட்டிருந்தோம். அதனுடைய பலன் வந்து நம்மளுடைய விவசாயி அவருடைய கருத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. மூணு வருடங்கள் முன்பு அவருக்கு ரிசல்ட்டு, மூணு வருஷமாகவே இப்போ ரிசல்ட்டே இல்லை. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு மகசூல் வந்து அவருக்கு எடுத்திருக்காரு, ரேட் எவ்வளோ போயிட்டுருக்கு, அது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஸ்க்ரீனில் காணிக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணி பேசுங்க. முழுமையாக அந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி.
ஆ. பூ எப்படிண்ணா இருக்குது இப்போது?
பூ நல்லா அதிகமாக தான் பூத்திருக்கு. அந்த டானிக்கை கொடுத்ததுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு பூவே கிடையாது.
சரி. ஆ.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு மேலே பறிக்கவே இல்லை.
ஆ.
இப்போ இந்த இந்த டானிக்கை அடிச்சதுக்கப்புறம் தான் பூ நல்லா மகசூல்,
ம்.
விலையும் நல்லா கரெக்டான டயத்தில் கிடச்சிருக்கு.
ஆ. ரேட்டு இப்போ நல்லா போகுது இல்லைண்ணா? இப்போ ஆயரூவா ரேஞ்சு வந்துருச்சுல இல்லையா?
எண்ணூறு எழுநூறுவா
எண்ணூறுரூவா.
எழுநூறு எழுநூத்தம்பது.
ஆ.
அப்படி.
ஆ, அந்த ரேஞ்ச் வந்துருக்கு. ஆ. பூ கரெக்டாக உங்களுக்கு சீசனுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு.
ஆமாம்,
ஆ. அப்புறம் அண்ணா நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பூவை பூவை பார்த்துக்கோங்க.
ஆ.
இது நல்லா இருக்குல்ல மேடம்?
ஆ, நல்லாயிருக்கு, தெளிவாக இருக்குது.
ஆ ஆமாம், நல்ல
நல்லா தெளிவாக பருவட்டம் இருக்கு.
ஆ.
நல்ல பருவ மட்டம் இருக்குது.
ம்.
டானிக்கு கொடுத்த விட்டு தான் இவ்வளோ காம்பு நீள சைஸும் நல்லா இருக்குது.
ம்.
பார்த்துக்கோங்க.
நல்லாயிருக்கு.
ஆமாம், எந்த டேமு.
எத்தனை வருஷமாக அண்ணா உங்களுக்கு பூ இல்லாமல் இருந்துச்சு?
ரெண்டு மூணு வருஷமாக பூவே கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
பூவே கிடையாது. ஆ.
ஆமாம், கடையில இருந்துலாம் திட்ட தான் செய்வாங்க, நீ இவ்வளோ செடி வச்சுட்டு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ கொண்டு வரியா அப்படிம்பாங்க.
ஆ.
இப்போ இந்த டானிக் அடித்து விட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிட்டு.
இப்போது
ஆமாம்,
இப்போ எவ்வளோ பூண்ணா?
அடித்ததுக்கு அப்புறம் கூட நான் புலம்பிட்டு கிடந்தேன், இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டோமே பூ இல்லை பூ இல்லைன்னு. இப்போ ரெண்டு ஒரு நாலு நாளாக பூத்து கட்டிட்டு நல்ல விலையும் கிடச்சிது.
ம். ஆ, உங்களுக்கு கரெக்டாக அந்த ட நேரத்துக்கு கிடச்சிட்டு.
ஆமாம்,
ம்.
நல்லா தெளிவாக இருக்குது. மொதல் ரேட்டுக்கு எடுக்காங்க பூ மார்க்கெட்டில்.
ஆ. எவ்வளோ கிலோ கிடைக்கு இப்போது?
மொதல் எவ்வளோ கிடச்சது? மொதல் அதிகமாக கிடச்சது சொல்லு.
மொதல் இருபத்தி ஒம்பது வரைக்கும் வந்தது.
இருபத்தொம்போது கிலோ.
ஆமாம், அ அரை ஏக்கரு பாதி கன்று பட்டு போச்சு.
எவ்வளோ இடம்ண்ணா இது? ஆ. ஆ.
இப்போ ஒரு முந்நூறு நானூறு செடி இருக்கும் மேடம்.
ஆ, நானூறு செடி.
ம். சரிண்ணா, சரி.
நான் அடுத்து இந்த டானிக்கை தான் பயன்படுத்தணும்.
சரிண்ணா, கண்டிப்பாக பண்ணலாம்.